Hello friends, Pandian stores சீரியலில் அடுத்த வர எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாண்டியன் இருந்துட்டு கோமதியை வந்து சமாதானம் பண்ணுறாங்க. இத்தனை வருஷம் கழிச்சு அவங்கள போய் நீ ஹாஸ்பிட்டலில் பார்த்துருக்க, அவங்க நம்ம வீட்டுக்கும் வந்திருக்காங்க. கண்டிப்பாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நீ தான் வேணும்னு சொல்லி உன் பின்னாடி வரதான் செய்வாங்க. நீ எதையுமே பெருசாக எடுத்துக்காத அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கு அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா தங்கமயிலை வந்து கூப்பிடுறாங்க. மா, உன்னை கரஸ்பாண்டனை போய் பார்த்துட்டு வந்தல்ல, அவங்க மறுபடியும் உன்னை எப்போ ஸ்கூலில் ஜாயின் பண்ணுறதுன்னு கேட்குறாங்க. நீ எப்போம்மா ஜாயின் பண்ணுற அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. நாளெல்லாம் பார்த்துட்டு இருக்க தேவையில்லை, நாளைக்கே நல்ல நாள் தான். அதனால் உன்னுடைய சர்டிஃபிகேட் எல்லாம் எடுத்துக்கிட்டு நாளைக்கு நீ ஸ்கூலில் போய் ஜாயின் பண்ணுமா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அடுத்ததான் சரவணன் கிட்ட போய் பேசுகிறாங்க. சரவணன் இருந்துட்டு இனிமே எல்லாம் அப்பா சொல்கிறதான், என்னால் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சரவணன் வந்து சொல்லிட்டு போயிடுறாங்க. ஏற்கனவே நகை விஷயத்தில் அக்கா போய் சொல்லியிருக்காங்க. இப்போ ஒரு வேளை இதுலேயும் ஏதாவது உண்மை அது மறைஞ்சிருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு போய் கே தங்கமயில் கிட்ட கேட்கவும், தங்கமயில் இருந்துட்டு இதுக்கு மேலே உங்ககிட்ட மறைக்க என்னால் முடியாது. நான் ப்ளஸ் டூ தான் முடிச்சிருக்கேன். என்னை கல்யாணம் முடிக்கிறதுக்காக அம்மாவும் அப்பாவும் பொய் சொல்லி என்னை கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. என்னக்கா இது, ஒரு பொய்யை நினச்சா இப்படி அடுக்கடுக்கா ஆயிரத்தி எட்டு பொய்யை வச்சுருக்கீங்க, எப்படிக்கா இதில் நான் உங்களை காப்பாற்றுறது அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் ராஜியும் ஒரு பக்கம் தங்கமயில எப்படியாவது காப்பாற்றணும்னு சொல்லி போராடுறாங்க. அதோட இன்னைக்கான பிரமோஸ் முடிச்சு.